உங்கள் ஒவ்வொருவரையும் பற்றி கொள்ளுவதாக, பிடித்து கொள்ளுவதாக என்று உங்களை நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். அன்புக்குரிய என் தெய்வத்தின் உறவுகளே, இந்த அற்புதமான காலை வேளை ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மை தேடி வருகிறது. பிடித்துக் கொள்வோம், சுடர்களைப் போல பிரகாசிப்போம். இந்த நாள் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட ஆண்டவருடைய வார்த்தைகள் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை இன்றைக்கு நாம் தியானிக்கலாம். அவன் பெத்தேலில் இருக்கிற பலிபீடத்திற்கும் சமாரியாவின் பட்டணங்களில் இருக்கிற மேடைகளாகிய சகல கோவில்களுக்கும் விரோதமாய் கூறின கர்த்தருடைய வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும் என்றான். நிச்சயமாய் நிறைவேறும் என்றான். கர்த்தருடைய வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்துல யார் யாரோ என்னென்னோ வாக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா எலெக்ஷன், ஒவ்வொருத்தரும் பெரிய பெரிய லிஸ்ட் அவுட் தான். ஆனா எல்லாம் நிறைவேறுமா அப்படின்னா கேள்விக்குறியான ஒன்று தான். மனிதன் கூட பல விஷயங்களிலே ஊழியமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், தனிப்பட்ட நிலையில இருக்கட்டும், நான் இதை செய்வேன் அதை செய்வேன் பல தீர்மானம் இந்த 1ஆம் தேதி நம்ம எடுத்திருப்போம். இதை செய்ய போறேன், அதை செய்ய போறேன், எல்லா திட்டங்களும் தீர்மானம் நம்ம எடுத்திருக்கலாம். ஆனால் கர்த்தராலே தானே மனிதனுடைய நடைகள் வாய்க்கும். ஆகவே மனிதன் தன் வழி அறிந்து கொள்வது எப்படி? நீதிமொழிகள்ல 20ஆம் அதிகாரத்துல ரொம்ப அற்புதமான ஒரு வசனம் அது. என் வழி எனக்கு தெரியாதுங்க, என் எதிர்காலம் என் கையில இல்ல. வேத சங்கீதக்காரன் சொல்றான், என் காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது, நீர் அதினதின் காலங்களிலே நேர்த்தியை வடிவமைக்கிறவர். மோசே சங்கீதத்தை எழுதும்போது எழுதுறாரு, நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை என்னும் அறிவை எனக்கு தாரும் தாரும். அப்போ என்னுடைய எதிர்காலம், என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் அவர் கரத்தில் இருக்கிறது. தலையில இருந்தானே எல்லா அவயவங்களுக்கும் உறுப்புகளுக்கும் ஆர்டர் வருது. அந்த சிஸ்டம், தேவன் படைத்திருக்கிற சிஸ்டம் மாறாதுங்க. தர்மஸ்டாட்ரு மேல இருந்து என்னென்ன கண்ட்ரோல் படுதோ, கால் குத்தி பூச்சி நெல்லு உன்னை கை போய் எடு அதை முல்ல சொல்லுது இல்ல. அன்புக்குரியவர்களே, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் செய்கின்ற நினைக்கின்ற காரியங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கு தேவனுடைய வார்த்தை இல்லாமல் ஒரு காலம் ஒன்றையும் நீங்கள் செய்ய முடியாது என்கிற அந்த உணர்வை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். அதை தான் நான் இங்க பாக்குறேன் இந்த வசனத்துல. இதுல தேவனை குறித்த அறிவு என்ன இருக்கிறது? அவர் வார்த்தை, ஏன்னா கர்த்தரே வார்த்தை. ஆதியிலே வார்த்தை இருந்தது. யோவான் 1:1 அப்படித்தான் சொல்றாரு. ஆதியிலே the latest past No time. இந்த நாள் அந்த நாள் 2000 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிலாம் கிடையாது. காலங்கள் உருவாகிறதுக்கு முன்னமே வார்த்தை இருக்கிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாக இந்த உலகத்திலே தேவனே வார்த்தையின் வடிவிலே வெளிப்பட்டார். இது புரியணும். அப்ப வார்த்தை இருந்தா அங்க இறைவன் இருக்கிறார் என்று அர்த்தம், தேவ ஜீவன் இருக்கிறது என்ற அர்த்தம். வேதம் சொல்லுகிறது யோவான் 6:63, நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஆகவே ஜீவன் பெற்றுக்கொள் என்று உரைத்த ஆண்டவர், ஜீவன் கொடுத்து ஜீவனை மீட்ட தேவன் வார்த்தையிலே இருக்கிறார் என்பதை எத்தனை பேர் உணர்றீங்களோ தெரியல. இங்க சொல்ற கர்த்தருடைய வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். அதனால நிறைவேறாத வார்த்தைகளை பேசுறதை விட்டுட்டு நிறைவேறுகிற வார்த்தைகளை பேசுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களையும் அடையாளங்களையும் உங்கள் வாழ்க்கையில காண செய்வார் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. இந்த நாள் சிந்தனையில இங்க பார்க்கும் பொழுது இங்கே ஒரு மிகப்பெரிய அற்புதம். அந்த சப்ஜெக்ட் நீங்க படிங்க, படிச்சு பாருங்க. இந்த அதிகாரம் முழுவதும் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு தீர்க்கதரிசி, தேவனுடைய மனுஷன், பேர் ஊர் பேர் இல்லாதவன், தேவனுடைய மனுஷன், அவ்வளவுதான். நீங்க நிறைய அடையாளம் நம்ம தேடுறோம். அடையாளம் வேணாங்க, தேவன் பேர் வரட்டும். என்ன எனக்கு ஒரு தேவனுடைய பிள்ளை அப்படின்னு வரட்டும், அவன் கர்த்தருக்கு பிள்ளை அப்படின்னு சொல்லி வரணும். அவங்க வரணும்னு அவசியம் கிடையாது. இங்க பக்கம் தேவனுடைய மனுஷன் போய் ஒரு தீர்க்க தரிசனத்தை ஆண்டவர் சொல்லும்படி சொல்லுகிறார். இவன் எங்கிருந்து வந்தான் அப்படின்னா யூதேயாவிலிருந்து வர்றான். இந்த தேவனுடைய மனுஷன். யூதேயா அப்படின்னா துதி என்று பொருள். அப்ப துதிக்கு துதி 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 ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நீங்க நிறைய துதிகளுக்கு பாத்திர துதி சொல்லி வருகிற ஜனங்கள் நம்ம எல்லாம் யாரு? என் ஜனங்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று கர்த்தர் சொல்றாரு ஏசாயாவுல. அதனால நம்ம எல்லாம் துதிக்க பிறந்தவங்க. இந்த துதி என்ற தீர்க்க தரிசனம் அந்த தேவ மனுஷனாக வெளிப்படும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளுங்க. இப்ப இந்த தேவ மனுஷன் துதியை யூதேயாவில இருந்து வர்றாரு. எங்க போறாரு? பெத்தேலுக்கு போறாரு. பெத்தேல்னு என்ன தெரியுமா அர்த்தம்? அப்பத்தின் வீடு என்ற. பெத்னா வீடு, ஏல்னா கடவுள், கடவுளுடைய வீடு. அப்ப பெத்தேல் என்கிற அந்த இடத்துல தேவனால் ஏற்படுத்தப்பட்ட யெரொபெயாம், இங்கே பார்க்கும்போது ரெகொபெயாம் யூதேயாவில அரசாள்றான். அங்க அவ்வளவு தூரம் போய் எருசலேம்ல போயிட்டு இவங்க அதை வணங்கிட்டு எல்லாம் வந்துட்டாங்கன்னா, யூதேயாவுக்கு போயிட்டாங்கன்னா அவங்க கூட சேர்ந்துருவாங்களே, என்னை ஒதுக்கிடுவாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு அல்பமான ஒரு சிந்தனை அந்த ராஜாவுக்கு ஏற்பட அவன் 2 கன்றுக்குட்டிகளை வைத்து அங்கே வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் இங்க போய் தேவனுடைய மனுஷன் எச்சரிக்க போகிறார். ஆண்டவர் சொன்ன வாக்கை அறிவிக்க போகிறார். அந்த வாக்கை தான் நம்ம இங்க வாசித்தோம். அவருடைய கர்த்தருடைய வார்த்தை நிச்சயமா நிறைவேறும். என்ன நிறைவேறும்? பலிபீடத்துல போய் நின்று சொல்றாரு, நீ செய்யற காரியம் இது தவறு, இது வெடித்து சிதறுண்டு போகும் என்று சொல்லுகிறார். உடனே நான் பிடி பிடி நான் கையை பிடிச்சி கையை நீட்டுறான், கையை நின்று போச்சு. அவனுக்காக கெஞ்சி ஜெபம் பண்றான். அதுக்கப்புறம் அங்கே விடுதலையாச்சு. அதுக்கப்புறம் கர்த்தர் அங்கே போறாரு. அவன் சொன்ன காரியம் என்னன்னா, கர்த்தருடைய வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். சில சம்பவங்கள்லாம் நடந்து போச்சு, நம்ம ஏற்கனவே சிந்தித்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாம் இன்றைக்கு தேவ வார்த்தையின்படி அறிவிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பாத்தீங்கன்னா, வார்த்தைக்கு மனுஷன் கீழ்ப்படுகிறானோ இல்லையோ, இந்த தெய்வ மனுஷனிடத்துல ரெண்டு விதமான கேரக்டர் பார்க்கலாம். ஆண்டவர் சொன்ன காரியங்களை இவன் தைரியமாய் போய் சொல்லுகிறான் ஒன்று. இன்னொன்று, ஆண்டவர் சொன்னதை மீறியும் செய்கிறான், அதனால் அழிக்கப்படுகிறான், சாகடிக்கப்படுகிறான், துண்டு துண்டாக வெட்டி அவன் வாழ்க்கை, அவனுடைய முடிவை இந்த வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம், வார்த்தைக்கு எதிர்த்து நின்றால் பட்டயத்துக்கு இரையாவர்கள் என்று ஏசாயாவில் அறிவிக்கிறது போல, தெய்வ வார்த்தைக்கு விரோதமாய் ஒரு காலம் ஒன்றையும் செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அந்த எச்சரிக்கை தான் இங்கே இவன் பார்க்கிறான். ஒரு மிருகம், அதாவது சிங்கம், அவன் சான்று சொன்னான், நீ போனா சாப்பிடணும், வேறு வழியா போகணும், குடிக்க கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புறாரு. ஆனா இவன் போன ஒரு தீர்க்கதரிசி பொய் தீர்க்க தரிசனம் சொன்னதுனால உடனே என்ன பண்றான், அங்கிருந்து அவங்க கொடுக்குற சாப்பாடுலாம் சாப்பிடும் போதே, சாப்பிட்டு முடிக்க போறான், பந்தியில இருக்கும் போதே கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. அதைத்தான் மேல் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். 22வது வசனத்திலே பார்க்கிறோம். அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் வேண்டாம் என்று அவர் விலக்கின ஸ்தலத்தில் நீ திரும்பி அப்பம் புசித்து தண்ணீர் குடித்தபடியினால் உன்னுடைய பிரேதம் உன் பிதாக்களுடைய கல்லறையிலே சேருவதில்லை. யார் சொல்றது? கூட்டு போய் சோறு போட்ட பொய் தீர்க்கதரிசி மூலமாவே கர்த்தர் பேசுறாரு. பாருங்க, பொய் தீர்க்கதரிசி மூலமாவும் கர்த்தர் பேசுவாரு, உண்மையான மனுஷன் மூலமாவும் பேசுவாரு. இது எப்படி தெரியும்னா, ஆண்டவருடைய வார்த்தை நீங்க அறிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் புரிஞ்சு கொள்ள முடியும். இல்லைன்னா அங்க இங்க ஓடுற அலைக்கழிக்கிற வாழ்க்கை தான் உங்கள் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்ளுங்கள் அன்புக்குரியவர்களே. இங்கே வேதம் திட்டம் தெளிவாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவர் நிச்சயமா அவருடைய வார்த்தை நிறைவேறும். அப்ப அதை பிடிக்கலாம்ல, வார்த்தை பின்னாடி போகலாம்ல, யார் பின்னாடியும் போகாதீங்க, என் பின்னாடியே வராதீங்க. கர்த்தருடைய வார்த்தை பின்பாக நீங்கள் போகுங்கள், உங்கள் வாழ்க்கை அற்புதமாக மாறும். ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம். வார்த்தையினால் அவர் தீர்த்தார் எந்தன் வியாதியும் வேதனையும் வைத்தியராய், கிறிஸ்துவிலே ஒரு மனையாய் சிருஷ்டித்தே நிறுத்தினார் அவர் சுதனாய். கிருபைதே தேவ கிருபைதே தாங்கி நடத்துகிற இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்து நாம் ஆனந்திப்போம். ஆமாம், கிறிஸ்துவிலே வார்த்தையிலே நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம். உம்முடைய வேருக்கும் சாருக்கும் பங்காளிகளாக நாங்கள் இருக்கிறோம். மிகுந்த கனிகளை கொடுக்கும்படி எங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். உம்மோடு கூட ஐக்கியமாக இருக்கும்படிக்கு எங்களை அழைத்திருக்கிறீங்க. உம்மோடு ஆண்டவரே வார்த்தையோடு கூட நாங்கள் கலந்து எங்கள் ஆண்டவரே சதையும் எலும்புமாக, எங்கள் ஆண்டவரே எலும்புக்கும் சதைக்கு உரியவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னீரே. ஆண்டவருடைய வார்த்தை, உம்முடைய ஜீவன் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் மறைந்திருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுங்க, சாட்சியை நிறுத்துங்க. அற்புதமான வாழ்வை, அற்புதமான நாளை இந்த நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீங்க, கூட்டி கொடுத்துருக்கீங்க. இந்த நாளிலே பிறந்த நாள் காண்கிற பிள்ளையை நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்னும் ஆண்டவரே இந்த நாளிலே என்னென்ன நல்ல நிகழ்வுகளுக்காக ஆயத்தப்படுகிற மக்களை கர்த்தர் தாமே உம்முடைய கிருபையால் நடத்துவீராக. ஆளுகை செய்யுங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. கையின் பிரயாசங்கள் போகையிலும் வருகையிலும் எல்லா நிலைகளிலும் பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜெபம் கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள், வாழ்விலே மாற்றங்களை காணுங்கள். Bless you all. Have a wonderful day. Thank you. Bye.